Kadavul TV நேயர்களுக்கு பணிவான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களோடு சக்தியின் அருள் நிரம்ப இருக்கும் அவள் ஆட்சி புரியும் சக்தி பீடங்களை பற்றி பேசிக்கொண்டு வருகின்றேன். இல்லை இல்லை, உங்களோடு மானசீகமாக தரிசனம் செய்து கொண்டு வருகின்றேன். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை நம்முடைய இந்தியா முழுக்க பிற தேசங்கள் என்று சொல்லக்கூடிய நேபாள், ஸ்ரீலங்கை, அந்த இடங்களிலெல்லாம் கூட, இதெல்லாம் பழைய பாரதம் இல்லையா, நம்முடைய அம்பிகையின் அருள் நிரம்பி இருக்கிறது. இன்று நாம் தரிசிக்க இருப்பது தமிழகத்தில் இருக்கக்கூடிய சாயா பீடம் என்று போற்றப்படும் லலிதாம்பிகையை திரு ஈங்கோய் மலைக்கு சென்று தரிசனம் செய்ய இருக்கின்றோம். திருச்சி சேலத்திற்கான அந்த நெடுஞ்சாலையில் அமைந்திருப்பதுதான் குளித்தலை திரு ஈங்கோய் மலை. தேவார பாடல் பெற்ற தலம். அம்பிகைக்கும் இந்த தலம் மிக மிக உயர்த்தியாக போற்றப்படுகிறது. அது ஏன் ஈங்கோய்? சில இடத்துல எறும்பியூர்னு கூட ஒரு இடம் இருக்கு. தேவர்கள் வந்து எறும்பு வடிவத்துல இறைவனை வழிபாடு செய்தார்கள். இந்த இடத்துல ஏன் ஈ அப்படின்ற ஒரு பெயரோடு இருக்கு? அகத்தியர் ஒரு ஒரு தலங்களாக தரிசித்து இந்த தலத்தை தரிசிக்கணும்னு ரொம்ப வேக வேகமா வராராம். அதற்குள்ள நடை சார்த்தி ஆயிற்று. அகத்தியருக்கு ரொம்ப வருத்தம். சுவாமி உங்களை பார்க்கணும்னு ஓடி வந்தேன், இதோட நாளைக்கு காலையில தான் தரிசனம் பண்ணணுமா? எனக்கு இங்க தங்குறதுல பிரச்சனை இல்லை, ஆனா உங்களை பார்த்தே ஆகணும் அப்படின்ற அந்த ஆவல் ரொம்ப இருந்தது அப்படின்னு ரொம்ப கஷ்டப்படும் பொழுது, கவலைப்படாத, அதற்கு நான் ஏற்பாடு செய்கின்றேன், இங்கு இருக்கும் தீர்த்தத்தில் சென்று வழிபாடு செய். இது ஒரு அழகான மலைக்கோயில். அங்கு இருக்கக்கூடிய தீர்த்தத்தில் சென்று அகத்தியர் நீராடுகின்றார். சுவாமியை பார்க்கணும், சுவாமியை பார்க்கணும். ஒருத்தருக்கு அவர்களுடைய அந்த ஒரு ஆழமான நினைப்பு தான் ரொம்ப பெரிய விஷயம். எந்த அளவு நேர்மறையாக பாசிட்டிவா நினைக்கிறோமோ அந்த விஷயம் ரொம்ப சீக்கிரமாவே நடக்கும். அந்த கடவுளை இன்னைக்கே தரிசனம் பண்ணணும் அப்படின்ற ஒரு பயங்கர ஆர்வத்தோட அகத்தியர் அங்க நீராடுறார். நீராடி முடித்த உடனே ஈயாக மாறுகின்றார். ஈ வடிவத்தில் நடை சாத்தி இருந்தாலும் சரி, திருக்கதவும் சாத்தி இருந்தாலும் சரி, துளை வழியாக ஈ சென்று விடலாம் இல்லையா? அப்படி அந்த துளை வடிவத்தில் அவர் அந்த ஈயாக மாறி துளைவுக்குள்ள போய் சுவாமியை தரிசனம் பண்றார். அப்படி ஈ வடிவத்தில் அகத்தியர் வழிபாடு செய்ததால் திரு ஈங்கோய் மலை. அது மட்டும் இல்ல, பல சக்தி பீடங்கள்ல ஆதிசங்கரர் சக்கரத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்கார்.
மேரு வழிபாடு பண்ணியிருக்கார். இந்த இடத்துல ரொம்பவே அழகா அகத்தியரால பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஸ்ரீ சக்கரம் இருக்கு. அப்ப எப்பேற்பட்ட உயர்ந்த தலமாக இருக்கின்றாள் அம்பாள் மரகதவல்லி லலிதாம்பிகை என்ற நாமத்தோடு இருக்கின்றாள். அவளுடைய வலது தோள் பட்டை விழுந்த இடம். ஏன் சக்தி பீடம்னா என்ன? தட்ச யாகத்தில் சிவனை அழைக்கவில்லை. அதனால் தட்சனின் மகள் தாட்சாயணியாக போய் தந்தையிடம், எப்படி என்னுடைய தந்தை நீங்கள் என்னுடைய கணவனை அழைக்காமல் இவ்வளோ பெரிய யாகத்தை பண்ணலாம்? கணவன் மட்டும் இல்லை, யாகத்தின் தலைவனே சிவபெருமான் தானே, அவருக்கான அவிர்வாகத்தை யாரிடம் கொடுப்பீர்கள்னு உரிமை கேட்க அங்கே அவளுக்கு அவமானம் நிகழ்ந்தது. அதை தாங்காது சதி தேவி தாட்சாயணி அங்கே இருந்த யாக குண்டத்துல விழுந்து தன்னை மாய்த்து கொள்கின்றாள். இதை அறிந்த சிவபெருமான் அவள் உடலை கொண்டு ருத்ர தாண்டவம் ஆட விஷ்ணு அந்த இடத்துக்கு வந்து தன்னுடைய சக்கராயுதத்தால் அம்பிகையின் உடலில் உள்ள ஒரு ஒரு உறுப்புகளை ஒரு ஒரு இடத்தில் விழ செய்தார். அதுதான் சக்தி பீடங்கள். எந்த இடத்துலலாம் அம்பாளுடைய உறுப்பு விழுந்து அம்பாளுடைய சக்தி இருக்கிறதோ அந்த இடத்தில் எல்லாம் ஒரு பைரவர் இருப்பார். சிவன் அந்த இடத்துல பைரவ வடிவத்துல இருப்பார். ஏன்னா சிவசக்தியை நம்மளால பிரிக்கவே முடியாது. சொல்லும் பொருளும்னு அபிராம பட்டர் சொல்றார். சொல் பொருள் பிரிக்க முடியுமா? அது மாதிரி சிவசக்தியை பிரிக்கவே இயலாது, பிரிக்கவே இயலாது. இப்ப இந்த இடத்துல சாயா பீடம்ன்ற பேர் இருக்கு. அம்பாளுடைய வலது தோள்பட்டை விழுந்த இடம். இதுவும் ஒரு நம்பிக்கை. அம்பாளுடைய நிழல் விழுந்த இடம்ன்றதுனால சாயா பீடம் அப்படின்ற பெயர் இந்த ஊருக்கு உண்டு. இன்னும் அழகான விஷயம் என்னன்னா, பிரிங்கி முனிவர்னு ஒருத்தர், அவர் வெறும் சிவபக்தர், சக்தியே வேண்டாம் சிவபெருமான் போதும்னு இருந்தவர். அம்பாளை வணங்காமல் சிவனை மட்டுமே வலம் வருவார். இதை பார்த்த அம்பாள் சுவாமி கிட்ட போய் உட்கார்ந்துட்டாளாம். இப்ப எப்படி என்னை விட்டுட்டு சுவாமியை மட்டும் வலம் வர்றார். அந்த முனிவர் என்ன பண்ணாராம், வண்டா மாறி சுவாமியை மட்டும். இது ரொம்ப வருத்தத்தை கொடுத்துதான். அது எப்படி சக்தி இருந்தா தானே சிவத்தையே நீ வணங்க முடியும். இதை உணர்த்துவதற்கு அம்பாள் முடிஞ்ச அளவு திருவிளையாடல், அவன் உடம்பில் இருந்த சக்தி என்னென்னவோ செய்தும் அவருடைய சிவபக்திக்கான ஒரு உயர்ந்த ஒரு எண்ணம் இருந்தது. ஆனா சக்தியோடு சிவத்தை வழிபாடு செய்ய வேண்டும் என்ற தத்துவத்தை உணர்த்துவதற்காக அம்பாள் கேதாரத்துல போய் சிவபெருமானை வணங்குகிறாள். எனக்கு உங்களுடைய ஒரு பாகத்தை கொடுங்க, உங்களையும் என்னையும் பிரிக்கவே கூடாது, உங்களுடைய இடப்பாகமாக நான் இருக்க வேண்டும் என்று தேவி சிவபெருமானிடம் வேண்டி பல காலம் கேதாரத்தில் தவமிருந்தாள். இந்த ஈங்கோய் மலையில சிவபெருமான் அவகிட்ட வாக்கு தரார், கவலைப்படாத, உரிய நாளில் உன்னுடைய தவ பயனாக நான் என்னுடைய இடப்பக்கத்தை உனக்கு தருவேன். அப்படி அம்பாளுக்கு இடப்பக்கத்தை கொடுப்பேன்னு சுவாமி சத்திய வாக்கு செய்த இடம்தான் இந்த திரு ஈங்கோய் மலை அப்படின்ற இந்த அற்புதமான மலை. மேருமலைன்னு ஒன்று உண்டு, ரொம்ப வலிமை பொருந்திய மலை.
ஒரு சமயம் வாயு பகவானுக்கும் ஆதிசேஷனுக்கும் சண்டை, யார் நம்மள பலசாலி? அப்ப ஆதிசேஷன் அப்படியே பாம்பு தானே மேருமலையை சுத்திண்டாராம். இப்ப வாயு அந்த மேருமலையை அசைக்கணும். ஆனா ரொம்ப டைட்டா சுத்திட்டு இருக்கார் யாரு? ஆதிசேஷன். அதை மீறி வாயு தன்னுடைய காத்தால் மலையை அசைக்கிறார். மலையை அசைக்க முடியல. ஆனா ஒரு சில கற்கள் வந்து ஒரு ஒரு இடத்துல விழுது. அப்படி மாணிக்க கற்களோடு இருக்கக்கூடிய பகுதி மேருமலையிலிருந்து ஒரு பாகம் விழுந்த இடம்தான் திரு ஈங்கோய் மலை. அப்படி அந்த ஒரு கல் தானே விழுந்தது, அதுதான் இப்போ ஒரு பெரிய மலை மேல இருக்கக்கூடிய சிவன் திருக்கோயிலாக இருக்கிறது. குலதெய்வம் யாருக்காவது யாருன்னு தெரியலன்னு வச்சுக்கோங்க. சிலருக்கு குலதெய்வம் தெரியும், ஆண்டுக்கு ஒரு முறை குலதெய்வ வழிபாடு மிகச் சிறப்பு. சிலருக்கு தெரியவில்லை என்றால் அவர்கள் அந்த குலதெய்வத்தை என் கண் முன்னாடி நீங்க காமிக்கணும் அந்த பிறவியில அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுவாமி கிட்ட போய் வேண்டி வழிபாடு செய்தால் கண்டிப்பாக உங்கள் குலதெய்வம் யார் என்பது சுவாமி காண்பிக்கக்கூடிய தலம். நிறைவாக ஒரு செய்தி, இந்த இடத்துல அப்படியே பிரகாரத்துல ரெண்டு துர்கை இருப்பா. ஒரு ஒரு கோயிலையுமே சிவன் கோஷ்டத்துல தட்சிணாமூர்த்தி இருப்பார், லிங்கோத்பவர் இருப்பார், துர்கை இருப்பார். இங்கேயும் துர்கை இருக்கின்றாள். ஆனா ரெண்டு துர்கை. ஒன்று கோபமாக மகிடன் தலைமேல் இருக்கும் மகிஷாசுரமர்தினியாக இருக்கக்கூடிய துர்க்கையாக ஒரு வடிவம். அதே கோஷ்டத்துல இன்னொரு துர்கை அப்படியே ரொம்ப கருணையோடு சாந்தத்தோடு சாந்தி துர்கை என்ற நாமத்தோடு இருக்கின்றாள். சுந்தரமூர்த்தி நாயனார் இந்த தலத்துக்கு வந்து சிவனிடம் பொன் கேட்டு பாடினார். சிவனுக்கு கொஞ்சம் விளையாடணும்னு ஆசை. அப்ப அங்க புளிய மரம் தான் தலவிருட்சம். புளியங்காய் நிறைய இருக்கும். ஒரு புளியங்காயை தங்க புளியங்காயா மாறி சிவன் வேடிக்கை பார்க்கிறார். சுந்தரர் போய் பறிக்கும் போகும் பொழுது அந்த தங்க புளியங்காய் மறையுது. கோவப்பட்ட சுந்தரர் இந்த இடத்துல புளிய மரமே இருக்கக்கூடாது, இந்த தங்க புளியங்காயை காமிச்சு தானே இவர் என்னோட விளையாடுறார். அழுது பாடி கேட்டா திருவிளையாடல் பண்றார். புளிய மரமே இருக்கக்கூடாதுன்னு சொன்னதால இன்னைக்கு புளிய மரம் கிடையாது. ஆனால் தல விருட்சம் என்பது புளிய மரம் அப்படின்றது புராண ரீதியாக சொல்லப்படுவது. இப்படி பல அற்புதங்களை தாங்கி அகத்தியரால் இந்த இடத்துல ஸ்ரீ சக்கரம் ஸ்தாபிக்கப்பட்டு அம்பாள் அருளக்கூடிய இடம் இந்த சாயா பீடம். அதனால ஈங்கோய் மலை வடநாட்டு தலங்களுக்கு செல்வதற்கு கொஞ்சம் ஏற்பாடெல்லாம் தேவை, விடுமுறை வேணும், போகிறதுக்கே ஒரு 1.5 நாள் ஆகும். ஆனால் இந்த மாதிரி ஈங்கோய் மலை அப்படின்றது தமிழகத்தில் இருக்கிறவங்க எல்லாமே ஒரு இரவு பயணம் செய்தால் அடுத்த நாள் காலையில வந்துடலாம். அப்படி திருச்சி சேலத்தில் இருக்கும் அந்த மார்க்கத்தில் அமைந்திருக்கும் குளித்தலை திரு ஈங்கோய் மலை அப்படின்ற இந்த அற்புதமான தலத்திற்கு வாருங்கள். தேவார பாடல் பெற்ற தலம், அகத்தியரால் போற்றப்படம் சக்தி பீடம் அப்படின்ற அம்பிகையின் அருள் நிரம்ப இருக்கக்கூடிய தலம். வாருங்கள், அம்பிகையின் அருளை பெறுங்கள். சர்வம் சக்திமயம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.